Hello friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to T N P S C Kingdom. So இந்த வீடியோ பதிவில் எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம வந்து இந்த வீக்கான SCHEDULE வந்து கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம், சரியா? அதாவது கம்மிங் வீக் நம்ம வந்து வீக்லி வீக்லி தான் SCHEDULE வந்து ஃபாலோ பண்ணி போக போகிறோம். ஸோ மொத்தமாக நம்ம எல்லாத்தையும் வந்து இது பண்ண போகிறது கிடையாது, ஓகேவா? ஸோ நம்ம ஆல்ரெடி வந்து அதை முன்னாடி வீடியோலேயே வந்து சொல்லியிருந்தோம். ஸோ அதை பற்றி நான் ரிப்பீட் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கான SCHEDULE வந்து நான் நம்மளோட டெலிகிராம் சேனல் லிங்க் வந்து நான் போன வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருந்தேன். ஸோ இந்த வீடியோக்கு கீழேயும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், சரியா? ஸோ அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் இந்த பிடிஎஃபை வந்து நான் அதில் வந்து இப்போ அப்லோட் பண்ணிடுவேன், ஓகேவா? இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் நான் இந்த SCHEDULE ஒன்றுக்கான பிடிஎஃபை வந்து நான் அதில் அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ அதை வந்து நீங்கள் பார்த்து எப்படி என்னங்கிறத பார்த்துக்கோங்க. என்னென்ன லெசன்ஸ் வந்து நம்ம அடுத்த வாரத்தில் படிக்கணுங்கிறத பார்த்துக்கோங்க, ஓகேவா? ஸோ நம்ம நாளைக்கு என்ன மூணாம் தேதியா? ஸோ நான் நாளைக்கு வந்து ஆகஸ்ட் த்ரீ, நாளைக்கு வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி ஆகஸ்ட் நைன் வரைக்கும், அடுத்த சாட்டர்டே வரைக்கும் நம்ம அந்த போர்ஷன்ஸ் வந்து படிப்போம், சரியா? ஸோ அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் சண்டேவே வந்து அடுத்த போர்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகும், நெக்ஸ்ட் வீக்கான போர்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகும், ஓகேவா? நம்ம இப்படி தான் வந்து போக போகிறோம். ஸோ இப்போ வந்து இப்போதைக்கு நான் பிடிஎஃப் வந்து நான் குரூப்பில் வந்து போட்டுறேன், டெலகிராம் சேனலில் போட்டுறேன். நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு வேறு எதுவும் சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? ஸோ நாளைக்கு காலையில் நான் திரும்ப வந்து ஒரு வீடியோவில் வரேன், டீட்டெயில்டு வீடியோவில், ஒரு பெரிய வீடியோவில் வரேன். ஸோ அதில் வந்து நம்ம அந்த ஷெடியூலில் இருக்கிறத எப்படி எப்படி கவர் பண்ண போகிறோம், நம்ம எப்படி வந்து கிளாஸஸ் கொடுக்க போகிறோம், உங்கள்கிட்ட புக்ஸ் இல்லை அந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டிருந்தீங்க, ஓகேவா? ஸோ நிறைய பேர் நிறைய விதமான சந்தேகங்கள் வந்து கேட்டிருந்தீங்க போன வீடியோ கமெண்ட்ஸ்லேயே. ஸோ அந்த கமெண்ட் எல்லாத்துக்குமான பதில்களோட நாளைக்கு காலையில் நான் வந்து உங்களுக்கு ஒரு வீடியோவில் வரேன், ஓகேவா? ஸோ அந்த வீடியோவில் உங்களுக்கு டீட்டெயில்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போதைக்கு ஷெடியூலை மட்டும் பார்த்துட்டு என்னென்ன அப்படிங்கிறதுக்கு தயாராக இருந்துக்கோங்க, ஓகேவா? ஸோ வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து டைம் கொடுத்தோம் அப்படின்னா உங்களோட அந்த இது வந்து குறைஞ்சிரும், ஓகேவா? ஸோ அதுக்காக தான் வந்து நம்ம அடுத்தடுத்து அடுத்து அடுத்து அப்டேட்லேயே வந்து வச்சுருக்கணும், ஓகேவா? ஸோ அதனால் ஃபுல் மோட்டிவேஷனோடு இருங்க, விட்டுறாதீங்க. இந்த தடவை வந்து இது நம்ம உங்களுக்கான பரீட்சை, இதை வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் ஜெயிக்கிறீங்க, ஓகேவா? ஸோ அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஸோ அதை வந்து ஆழமாக மனசில் பதிஞ்சிட்டு நாளையோட டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நாளையிலேருந்து நம்ம படிக்க ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நாளையிலேருந்து நாளைக்கு நம்ம எடுத்து வைக்கிற நாளையிலேருந்து நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம எடுத்து வைக்கிற அடி வந்து நம்மளுக்கு அடுத்த வருஷம் நம்மளுடைய போஸ்டிங்க்கு ஒரு விதை அப்படிங்கிறத நான் வச்சுக்கோங்க, ஓகேவா? ஸோ அதனால் ஃபுல் ஃபோக்கஸோட படிங்க, முழு ஒத்துழைப்போட படிங்க, மன நிறைவோட படிங்க, சரியா? நீங்கள் உற்சாகமாக படிக்கணும். ஒரு சோகத்தோட உட்காந்து ஒரு கஷ்டப்பட்டு அப்படிலாம் படிக்கக்கூடாது, ஓகேவா? அப்படி படிச்சீங்கன்னா உங்களுக்கு அது மனசில் ஏறாது. ஸோ அதனால் உங்களுடைய மனநிலையை தயார் பண்ணிக்கோங்க. அதுக்காக தான் இந்த ஒரு அப்டேட், ஓகேவா? சரி, ஓகே. நான் மீண்டும் வந்து உங்களுக்கு நாளைக்கு காலையில் உள்ள ஒரு ஃபுல் வீடியோவில் வந்து நான் உங்களை பார்க்குறேன், ஃபுல் டீட்டெயிலோட பார்க்குறேன். இப்போதைக்கு ஷெடியூலை பார்த்துட்டு தயாராகிக்கோங்க, ஓகேவா? All the best, thank you.